வைக்கம் போராட்டத்திலே பெரியார் அவர்கள் ஈடுபட்டு, அப்போது தமிழ்நாடு Congress கமிட்டி தலைவராக இருந்தவர் பெரியார். போராட்டம் நடந்தபோது தமிழகத்திலே இருந்து அங்கு போராட சென்ற பெரியாரை சிறையிலே அடைத்தார்கள். சிறையிலே அடைத்தாலும் அந்த திருவாங்கூர் அரசருக்கு என்ன வெல்ல என்று சொன்னார், எப்படியும் வெளியே போனார், இந்த மனிதன் திரும்பவும் ரகளை செய்வார், ஆகவே ஒழித்தாக வேண்டும் என்று சொல்லி சிலரை வைத்து யாகம் செய்தார், தியானம் செய்தார். முடிந்தவுடன் மரணம் ஏற்பட்டது. யாருக்கு? பெரியாருக்கல்ல, அந்த திருவாங்கூர் மகாராஜா இறந்து போய்விட்டார். அப்படிதான் தியானம் செய்த இந்த மோடியும் 400 ஜெயிப்போம், 350 ஜெயிப்போம் என்று சொல்லிக் கொண்டு அவர் ஜெயிப்பதற்கே கஷ்டமான நிலை ஏற்பட்டது. 4 ரவுண்டு வர வரைக்கும் அந்த மனிதன் பின்னடைவிலே இருந்தார் என்பது உங்களுக்கு தெரியும். ராமர் கோயில் இடத்தில் கட்டின இடத்திலேயே தோற்ற மனிதர் அந்த bjp யை சார்ந்தவர்கள் என்று உங்களுக்கு தெரியும். இன்று இந்த நாட்டை காப்பாற்ற நாட்டில் உள்ள எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் உறுதியாக அண்ணன் தம்பி போல் ஒரே குடும்பமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் rahul gandhi அங்கேயும் இங்கே நம்முடைய முதல்வர் ஸ்டாலின் அவர்களும் உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஸ்டாலின் அவர்கள் இந்த நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாலும் கூட பதவியை பற்றி கவலைப்படாமல் தமிழர்களையும் தமிழ் மொழியையும் தமிழ் கலாச்சாரத்தையும் காக்க வேண்டும் என்ற காரணத்தால் தவறு செய்பவன் இந்த நாட்டினுடைய பிரதமராக இருந்தாலும் தவறு செய்தால் அதை சுட்டி காட்டுப்பேன் என்று சொல்லி வீர ஆண்மகனாக எழுந்திருக்கின்ற ஸ்டாலின் அவர்களும் இன்றைக்கு உழைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த தமிழகம் வாழ வேண்டும், இந்த இந்திய நாடு ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக. ஆக இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலே இருக்கின்ற நம்முடைய கூட்டணி 40 பாராளுமன்ற உறுப்பினர்களை இன்றைக்கு தந்திருக்கின்றோம் என்று சொன்னால் இந்த நாட்டின் ஒருமைப்பாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக, நாட்டிலே இருக்கின்ற மக்கள் மதத்தின் பெயரால் ஜாதியின் பெயரால் பிரிந்துவிடக் கூடாது என்பதற்காக உழைக்கின்ற ஸ்டாலின் அவருடைய தலைமையிலே ஏற்பட்டிருக்கின்ற இந்த கூட்டணி அது எவ்வளவு பெரிய விஷயம் என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஆக தமிழகத்திலிருந்து 40 டெல்லிக்கு சென்றிருக்கிறது என்று சொன்னால் மூல காரணம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களும் திராவிட முன்னேற்ற கழகமும் நம்மை கூட்டணியிலே இருக்கின்ற காங்கிரசும் விடுதலை சிறுத்தைகளும் காரணம் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆக நான் காங்கிரஸ் தோழர்களுக்கு கேட்டுக்கொள்வது, இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அல்லூர் சிவா அவர்கள் வேட்பாளராக போட்டியிட்டாலும் கூட வந்திருக்கின்ற தோழர்கள் அத்தனை பேரும் ஒவ்வொருவரும் நீங்கள் வேட்பாளராக நின்றால் எப்படி செய்வீர்களோ அப்படி செய்து திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளரை மிகப்பெரிய வித்தியாசத்தில் ஜெயிக்க வைக்க வேண்டும். எதற்கு இதை சொல்கின்றேன் என்றால், நன்றி கடன் பட்டிருக்கின்றோம் திராவிட முன்னேற்ற கழகத்தில். ஈரோட்டிலே காங்கிரஸ் வேட்பாளராக நான் போட்டியிட்ட போது அமைச்சர் பெருமக்கள் அத்தனை பேரும் அங்கே வந்து காலையிலும் மாலையிலும் வீதி வீதியாக வீடு வீடாக சென்று காங்கிரஸ் சின்னத்திற்கு, கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் என்று உழைத்தார்கள். அதேபோல் நாம் செய்தாக வேண்டும். நம்மிடம் அதை போன்ற படைபலம் இல்லை. இருந்தாலும் நன்றிக்கடன் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் மட்டுமல்ல, நம்முடைய கொள்கைகளும் ஒன்று. காங்கிரஸ் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இன்றைய கொள்கை என்னவென்று சொன்னால் மத சார்பற்ற தன்மை. இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் சொல்லிட்டு நீட் தேர்வை எதிர்க்கின்றோம் என்று சொல்லிட்டு காலதாமதமானாலும் இன்றைக்கு இந்தியா முழுவதும் இருக்கின்ற அத்தனை மாநிலங்களிலும் முதலமைச்சர்கள் நீட் தேர்வு வேண்டாம் என்று சொல்கின்றார். ஆக தமிழகத்தில் எதை நாம் எதிர்க்கின்றோமோ அதை அப்படியே எதிர்க்கக்கூடிய காலம் மற்ற மாநிலங்களுக்கும் நமக்கு பின்னால் வந்திருக்கிறது என்று சொன்னால் கொஞ்சம் நாம் முன்னேறி இருக்கின்றோம் மற்றவர்களை விட. அதற்கு காரணம் பெரியார் அவர்கள், காமராஜர் அவர்கள், அண்ணா அவர்கள், கலைஞர் அவர்கள், இப்போது இருக்கின்ற ஸ்டாலின் அவர்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஒதுக்கீடு வேண்டும் என்று தமிழகத்தில் அன்றைக்கு குரல் கொடுத்தோம். இப்போது வட இந்தியாவில் பல பகுதியிலே குரல் கொடுக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள். ஆகவே நம்மை பின்பற்றி வரக்கூடிய நிலைமையில் வட இந்தியாவும் வந்துவிட்டது. இனிமேல் மோடியுடைய ஆட்சி என்பது 5 வருடம் கண்டிப்பாக இருக்கிறது. 5 மாதங்களிலேயே விழுந்துவிடும் என்பதை நான் உங்களுக்கு சொல்கின்றேன். காரணம், வடநாட்டில் இருக்கின்றவர்களுக்கும் இப்போது புத்தி கொஞ்சம் வந்திருக்கின்றது. இந்த நாடு காப்பாற்றப்பட வேண்டும் என்று சொன்னால் மோடி தூக்கி எறியப்பட வேண்டும் என்பதை இன்றைக்கு அகில இந்திய அளவிலே மக்கள் புரிந்து கொண்டிருக்கின்றார்கள்.
நான் அதிகம் பேச விரும்பவில்லை தோழர்களே. நான் உங்களை கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த தேர்தலை பொறுத்தவரையில் திராவிட முன்னேற்ற கழகத்தை போல் நமக்கு படைபலம் கிடையாது. ஆனால் அவர்களுக்கு எவ்வளவு உறுதியான உள்ளம் இருக்கின்றதோ அதே போன்ற உறுதியான உள்ளத்தை கொண்டவர்கள் காங்கிரஸ்காரர்கள். ஆகவே அருமை தோழர்களே, நீங்கள் உங்களை முழுமையாக அர்ப்பணித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகத்தில் வெற்றி பெறுவதற்கு கூட்டணி கட்சிகளும் குறிப்பாக காங்கிரசும் கொஞ்சம் காரணம் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு உங்களுடைய வேலைகள் இருக்க வேண்டும் என்று சொல்லி என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம், நன்றி.